பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம்.
எளிமையான எங்களையே என்றும் நினைப்பவரே, எளிமையான எங்களையே என்றும் நினைப்பவரே, எங்கள் ஒளிமயமே துணையாளரே, உள்ளத்தினாறுதலே, எங்கள் ஒளிமயமே துணையாளரே, உள்ளத்தினாறுதலே. ஐயா வாழ்க வாழ்க உம் நாமம் வாழ்க, ஐயா வாழ்க வாழ்க உம் நாமம் வாழ்க. தேவனுக்கே மகிமை, தெய்வத்திற்கே மகிமை, என்னை தேடி வந்து மீட்டவரே தினமுமக்கே மகிமை, என்னை தேடி வந்து மீட்டவரே தினமுமக்கே மகிமை.
இந்த நாளுக்கு இந்த ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 29ஆம் அதிகாரம் 19வது வசனம். ஏசாயா 29:19. சிறுமையானவர்கள் கர்த்தருக்குள் மிகவும் மகிழ்ந்து மனுஷரில் எளிமையானவர்கள் இஸ்ரவேலின் பரிசுத்தருக்குள் களி கூறுவார்கள். இந்த காலை வேளையில் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, சிறுமையானவர்கள் கர்த்தருக்குள் மிகவும் மகிழ்வார்களாம். ஒருவேளை மனுஷர்கள் நம்மை சிறுமைப்படுத்தி இருக்கலாம், இவனால ஒன்று முடியாது என்று சொல்லி நம்மை ஒதுக்கி வைத்திருக்கலாம். ஆனால் சிறுமையானவர்கள் எப்பொழுது மகிழுவார்களாம்? கர்த்தருக்குள், ஆண்டவருக்குள் வரும்பொழுது மிகவும் மகிழ்ச்சி ஆண்டவர் கொடுக்கிறார். மனுஷரில் எளிமையானவர்கள் இஸ்ரவேலின் பரிசுத்தருக்குள் களி கூறுவார்கள். எளிமையானவர்களுக்கு களி கூறுகிற ஒரு இடம் இஸ்ரவேலின் பரிசுத்த தேவனுக்குள், கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த காலை வேளையிலே நாம் ஆண்டவருக்குள் மகிழ்ச்சியா இருக்க வேண்டும். அது சிறுமையானவர்களுக்கு கிடைக்கிற ஒரு பாக்கியம். சிறுமைப்பட்ட ஜனத்தை ஆண்டவர் ஒருபோதும் மறந்து விட மாட்டார். அவர்களைத்தான் மிகுந்த மகிழ்ச்சியினால் நிரப்புவார். அவர்கள்தான் இஸ்ரவேலின் பரிசுத்தருக்குள் களி கூறுவார்கள். சங்கீதங்களின் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தாவே, சிறுமைப்பட்டவர்களுடைய வேண்டுதலை கேட்டிருக்கிறீர், அவர்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவீர். தாவீது எழுதுகிறார், கர்த்தாவே, சிறுமைப்பட்டவர்களுடைய வேண்டுதலை கேட்டிருக்கிறீர். சிறுமைப்பட்டவர்களுடைய விண்ணப்பங்களை ஆண்டவர் கேட்கிறார். அவர்கள் ஆண்டவரை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் கேட்டு பதில் கொடுக்கிறார். அவருடைய இருதயத்தை ஆண்டவர் ஸ்திரப்படுத்துகிறார். நீ பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், உன்னை நான் உயர்த்துவேன், மேன்மைப்படுத்துவேன் என்று சொல்லி ஆண்டவர் அவர்களை திடப்படுத்தி ஸ்திரப்படுத்துகிற தேவனாயிருக்கிறார். ஆகவே இந்த காலை வேளையிலே நீங்கள் ஒருவேளை பல சூழ்நிலைகளிலே சிறுமைப்படுத்தப்பட்டிருக்கலாம், உங்களை எல்லாரும் ஆகாதவன் என்று ஒதுக்கி இருக்கலாம். ஆனால் கர்த்தர் ஒருபோதும் நம்மை கைவிட மாட்டார். நம்மை களிகூற பண்ணுகிற தேவன் நம்முடைய இருதயத்தை ஆண்டவர் பலப்படுத்தி ஸ்திரப்படுத்துவார். ஆகவே இந்த காலை வேளையில கர்த்தரை மாத்திரம் நம்புவோம், அவரை நாம் பின்பற்றுவோம். சங்கீதங்களின் புஸ்தகம் 34ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தருக்குள் என் ஆத்துமா மேன்மை பாராட்டும், சிறுமைப்பட்டவர்கள் அதை கேட்டு மகிழுவார்கள். இந்த காலை வேளையில தாவீது எழுதுகிறார், என் ஆத்துமா கர்த்தருக்குள் மேன்மை பாராட்டி கொண்டே இருக்கும். காரணம், என் சிறுமையை அவர் கண்ணோக்கி பார்த்தார். நான் சிறுமைப்பட்டு ஒடுங்கி போய் இருக்கும் பொழுது கர்த்தர் என்னை தூக்கி எடுத்து சிங்காசனத்தின் மேல் உட்கார வைத்தார். ஆகவே கர்த்தருக்குள் என் ஆத்துமா மேன்மை பாராட்டும், சிறுமைப்பட்டவர்கள் அதை கேட்டு மகிழுவார்கள். சங்கீதங்களின் புஸ்தகம் 90ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் சொல்லுகிறது, தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாய் எங்களை மகிழ்ச்சியாக்கும் என்று இங்கே தாவீது எழுதுகிறார். எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கு, நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கு சரியாய், எத்தனை வருஷங்கள் நாங்கள் துன்பத்தை அனுபவித்தோமோ அதற்கு சரியாய் எங்களை நீர் மகிழ்ச்சியாக்கும் என்று தாவீது சொல்லுகிறார். நிச்சயமாகவே ஆண்டவர் நம்மை மகிழ்ச்சியாக்குகிற தேவன். ஒருவேளை இந்த உலக ஜனங்களினாலே நீங்கள் துன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கலாம். ஒன்றை குறித்தும் கவலைப்படாதிருங்கள். கர்த்தரை மாத்திரம் பற்றி கொள்ளுங்கள். சிறுமைப்பட்டு நீங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கு சரியாக, அதற்கு சரிசமமாய் உங்களை மகிழ்ச்சியினால் ஆண்டவர் நிரப்புவார். ஆகவே இந்த உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். ஐயோ, நான் சிறுமைப்பட்டு எவ்வளோ நாட்கள் ஆகிவிட்டதே, என்னால் எழும்பி வர முடியவில்லையே, எவ்வளவு என்னை சிறுமைப்படுத்தி விட்டார்கள் என்று ஒருவேளை நீங்கள் கலங்கி கொண்டிருக்கலாம். இந்த காலை வேளையில் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கு சரியாக சரிசமமாய் அதே வருஷங்கள் உனக்கு நான் மறுபடியும் கூட்டி தருவேன், உன்னை மகிழ்ச்சியாக வைப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எரேமியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 20ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தரை பாடுங்கள், கர்த்தரை துதியுங்கள், அவர் எளியவனுடைய ஆத்துமாவை பொல்லாதவர்களின் கைக்கு தப்புவிக்கிறார். இங்கே எரேமியா எழுதுகிறார், கர்த்தரை பாடுங்கள், கர்த்தரை துதியுங்கள். நாம் ஆண்டவரை துதித்து பாடி மகிமைப்படுத்தும் பொழுது எளியவனுடைய ஆத்துமாவை பொல்லாத ஜனங்களுடைய கைக்கும் அவனுடைய எண்ணங்களுக்கும் ஆண்டவர் தப்புவித்து மேன்மைப்படுத்தி உயர்த்தி ஆசீர்வதிக்கிற தேவன். ஆகவே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். சங்கீதங்களின் புஸ்தகம் 113ஆம் அதிகாரம் 7வது வசனம் சொல்லுகிறது, அவர் சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி விடுகிறார், எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். மனிதர்களுடைய பார்வையிலே ஒருவேளை நீ குப்பையிலே போடப்பட்டிருக்கலாம், அங்கே என் ஆண்டவருடைய கரம் உன்னை தூக்கி எடுத்து மேன்மையாக உயர்த்தும். ஆகவே இந்த காலை வேளையில எதை குறித்தும் பயப்படாதிருங்கள். யார் உங்களை குப்பையில தூக்கி வீசினாலும் உங்களை தூக்கி எடுக்கிற ஒரு நேசர் உண்டு. அவர் உங்களை தூக்கி எடுத்து உயர்த்தி மேன்மைப்படுத்துவார். ஆகவே இந்த காலை வேளையில உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவரை நன்றியோடு நாம் ஸ்தோத்தரிப்போம், நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரை, கிருபையா நீர் கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் மறுபடியும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. சிறுமையானவர்கள் கர்த்தருக்குள் மிகவும் மகிழ்ந்து மனுஷரில் எளிமையானவர்கள் இஸ்ரவேலின் பரிசுத்தருக்குள் களி கூறுவார்கள் என்ற வார்த்தையை கொடுத்தீர். வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் பல சூழ்நிலைகளே சிறுமைப்படுத்தப்பட்டிருக்கலாம். இந்த காலை வேளையிலே கர்த்தர் அவர்களை கண்ணோக்கி பார்க்கிறேன், அவர்களை மகிழ்ச்சியினால் நிரப்புகிறேன். எளிமையானவர்கள் எல்லாராலும் மறக்கப்பட்டிருக்கலாம். கர்த்தர் எளியவனை ஒருபோதும் மறந்து விடுகிற தேவன் அல்ல. அவர்கள் ஒவ்வொருவரையும் இஸ்ரவேலின் பரிசுத்தருக்குள் இந்த காலை வேளையில நீர் களிகூற பண்ணுகிறபடியினால் உமக்கு நன்றி. ஒவ்வொருவரும் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருந்து இந்த காலை வேளையில நிறைவான ஆசீர்வாதத்தை, துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கு சரியாக ஆசீர்வாதங்களை, நன்மைகளை இன்றைக்கு சுதந்திரித்துக் கொள்ள நீர் உதவி செய்யும். நீர் அப்படி செய்கிறபடியினால் உமக்கு நன்றி. தாழ்த்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.